Hi hello friends, welcome back to Roadside Ambanis. எல்லாம் தமிழக வெற்றி கழக தோழருக்கும் பொதுமக்களாகிய அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப நாளாக இந்த ஏர்போர்ட் இஷ்யூஸ் பார்த்தீங்கன்னா நீடிச்சிட்டே இருக்குது. அதுக்கான தீர்வு இன்னும் கிடைக்கல. தமிழக அரசு சைட்லேருந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, இது வரும் ஆயிரத்தி ஐநூறு குடும்பங்கள், ஆயிரத்தி ஐநூறு ஓட்டு தானே, நமக்கு இதிலெல்லாம் எதுக்கு தலையிடணும், ஒரு ஒரு செகண்ட் நினச்சா அந்த இடத்த காலி பண்ணி டப்பு டப்புன்னு நாங்கள் ஏர்போர்ட் வேலைகளை ஆரம்பிச்சிடலாம், இப்படி தான் தமிழக அரசு நினச்சிட்டு இருக்காங்க. ஏன் இன்னும் அதை மூவ் பண்ண முடியல அவங்களால? ஏன் அந்த இடத்துல இருக்கிற மக்களை காலி பண்ண வச்சு அந்த இடத்த அழித்து அங்கே ஏர்போர்ட் வர வைக்க முடியல? அது ஒரு ஒரு மிகப்பெரிய ரீசன் உங்களுக்கு தெரியுமா? மிகப்பெரிய காரணம் தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் தளபதி விஜய் தான். ஸோ அவர் என்னைக்கு பரந்தூருக்கு அந்த மக்களை போய் சந்திச்சாரோ, என்னைக்கு அவங்களோட நிப்பன்னு சொன்னாரோ, என்னைக்கு நம்ம கழக தோழர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த விஷயத்தில் இஷ்யூஸில் பார்த்தீங்கன்னா கால் எடுத்து வச்சாங்களோ, அதுலேருந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்த அவங்களால அசைக்கவே முடியல. இப்போவும் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு போனாலே என்ன யோசிக்கிறாங்கன்னா, இதுக்குள்ளே நம்ம கையை வச்சா தமிழக வெற்றி கழகத்தோட தோழர்கள், அதாவது விஜயண்ணனோட தொண்டர்கள் எல்லாம் அங்கே கூடிடுவாங்க, இது ஒரு மிகப்பெரிய இஷ்யூ ஆகும், மக்கள் புரட்சியாகும், ஜல்லிக்கட்டு எப்படி நடந்ததோ அதை விட ஒரு மிகப்பெரிய புரட்சி இங்கே ஏற்பட வாய்ப்புகளுக்கு காரணம் என்னென்னா நேச்சர். அதாவது அங்கே இருக்கிற நிலங்கள், நீர், அது அந்த வழியெல்லாம் பார்த்தீங்கன்னா நீர் போகிற வழிகள் அதெல்லாம் மூடிட்டு அதெல்லாம் அழிச்சிட்டு தான் இங்கே ஏர்போர்ட் வைக்க முடியும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் யோசனைகள் போயிட்டுருக்குன்னு சொல்லலாம். ஸோ இப்போ இந்த வீடியோ நான் எடுத்துகிட்டு வர காரணம் என்னென்னா, ரீசெண்டாக அங்கே இருக்கிற மக்களும் அங்கே இருக்கிற அந்த பகுதியை சேர்ந்த மக்கள்லாம் பேசுகிற வீடியோஸ் பார்த்தேன். அது மட்டும் இல்லாமல் அவங்க சொன்ன ஒரு மிகப்பெரிய இன்ஃபர்மேஷன் கண்டிப்பாக நம்ம சப்ஸ்கிரைபர்ஸுக்கும் பொதுமக்களுக்கும் இதை கொண்டு வந்து சேர்க்கணும்னு நினச்சேன். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ரெண்டு இடத்த பார்த்தீங்கன்னா பிரதமர் வந்து இதுக்கு ரெஃபர் பண்ணியிருந்தாராம். என்னன்ட்டு பரந்தூர் ஒன்று, பன்னூர் ஒன்று, இது ரெண்டு தான் சொல்லியிருந்தாங்க. ஸோ ரெண்டு இடத்துல வேணா பண்ணலாம். ஆனால் தமிழக அரசு, அதாவது நம்ம முதல்வர் ஸ்டாலின் சைட்லேருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பண்ணையூர் வேணா, இது பரந்தூரில் வச்சுக்கலாம். அதுக்கு ரீசன் என்ன தெரியுமா? அந்த பண்ணையூர்ன்ற இடத்துல பார்த்தீங்கன்னா பன்னூர்னு நினைக்கிறேன் அந்த இடம், பண்ணையூரோ பண்ணையூரோ ரெண்டு இடம் சொன்னாங்க. பரந்தூரில் ஏர்போர்ட் வச்சுக்கலாம், இந்த சைடு வைக்க வேணாம். அதுக்கு ரீசன் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே நிறைய காம்ப்ளெக்ஸ், அதாவது மிகப்பெரிய லெவலில் பில்டிங்ஸு, நிறைய பேரோட கெஸ்ட் ஹவுஸு, அதாவது இந்த திமுகவில் இருக்கிற நிறைய பேரோட கெஸ்ட் ஹவுஸ் இருக்கான், பெரிய பெரிய ஆளுங்களோட வீடுகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஸ்டாலின் அவங்களோட ஒய்ஃப் தெரியும்ல, துர்கா ஸ்டாலின், அவங்க பேரில் ஒரு நிறுவனமே அந்த ஏரியாவில் இருக்குது. அதாவது இந்த ஸ்ப்ரிங் வாட்டர் பாட்டில்னு நினைக்கிறேன், அதை பார்த்தீங்கன்னா நடத்திட்டு வராங்க, ஒரு ஃபேக்ட்ரி வச்சு அங்கே தான் நடத்திட்டு வராங்க. ஸோ இதெல்லாம் யாருக்குமே தெரியாது. ஸோ அதனால தான் அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, இதை அந்த சைடு கழட்டி விட்டுட்டு பரந்தூரில் வச்சுக்கோங்க. ஆனால் அங்கெல்லாம் கிராமம் தான், சின்ன சின்ன ஆளுங்க தான், அங்கே விவசாயம் தான் நடக்குது. அதனால் அவங்கள வந்து தட்டி அனுப்பிச்சிட்டா பிரச்சனை இருக்காது. நம்ம இதெல்லாம் படத்தில் தான் பார்த்துருக்கோம், அந்த இடத்த அழிக்கிறது, அந்த இடத்த பிடுங்கிறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல தான் பார்த்துருக்கோம். ரியல் லைஃப்பில் அது நடக்குதுன்னும் போது தமிழக அரசு அதுக்காக நிறைய முன்னெடுக்கிறாங்கன்னும் போது ரொம்ப வேதனையாக இருக்குது. ஸோ விஜய் உள்ளே இருக்கிறனால அவங்க பல விதமாக யோசிக்கிறாங்க. அதில் ஒரு முழு காணொலி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க, அங்கே இருக்கிற மக்கள் பேசுகிற விஷயங்கள் எல்லாம் அதை பாருங்கள். பார்த்துட்டு உங்களோட கருத்துக்கள் என்னன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.
திமுக ஆட்சி ஆட்சிக்கு வரும்போது விவசாய பக்கம் நின்று ரொம்ப போராடினாங்க. ஆனால் வந்த பிறகு இவங்க படுத்துற கஷ்டம் இருக்குது, கொஞ்சம் கொஞ்சம் கிடையாது. விவசாயம் நாங்கள் நிம்மதியாக சாப்பிட முடியல. நாங்கள் சாப்பாடு எல்லா ஜனத்துக்கும் கொடுக்குறோம், ஆனால் நாங்கள் சாப்பிட முடியல, மன நிம்மதி இல்லை. அவ்வளோ கஷ்டப்படுது இந்த ஆட்சி. ஆனால் இந்த ஆட்சி வந்து விவசாயத்தை ரொம்ப இலக்காரமாக நினைக்குது. ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி ஆறு எலெக்ஷனில் உங்களுடைய ஆட்சி கண்டிப்பாக கவரும். அப்போ தான் விவசாயத்தை பற்றி உங்களுக்கு தெரியும்.
பரந்தூர்ல பசுமை விமான நிலையத்தை எதிர்த்து எதிர்த்து எதுவும் நடக்காத போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த திமுக ஆட்சியை மாத்தும் போதுதான் விவசாயிகளினுடைய வலிமை புரியும்னு சொல்லும் விவசாயி பலராமனின் இந்த கனமான வார்த்தைகள் வலி மிகுந்தது. தமிழ்நாட்டின் தனித்தீவாக்கப்பட்ட போராட்டக்களமா மாறியிருக்கிறது பரந்தூரை சுற்றியுள்ள மக்கள் வாழும் பகுதி. ஆளும் ஒன்றிய மாநில அரசுகள் கூட்டு சேர்ந்து அழிக்க துடிக்கும் விவசாயத்தின் மூச்சுக்காற்ற ஆயிரத்தி ஐம்பது நாட்களுக்கும் மேலாக கையில பிடித்து கொண்டு தயார்படுத்தியுள்ளது பரந்தூர் பசுமை விமான நிலைய திட்டத்தின் எதிர்ப்புணர்வு.
எங்கே போவோம் நாங்கள்? இந்த ஊரை விட்டு எங்கே போய் அது மேலே குஞ்சு முடியுமோனா செய்ய முடியுமா? வேலைக்கு கொடுத்தா எங்கே போவோம் நாங்கள்? ஆடு மாடெல்லாம் வச்சுக்கின்னு நாங்கள் எங்கே போகிறது?
விமான நிலையம் அமைய உள்ள ஐயாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஆறு ஏக்கர் நிலத்துல இரண்டாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி இரண்டு ஏக்கர் விவசாய நிலங்கள் மற்றும் நீர்நிலைகள் உள்ளது. வட மாவட்டங்களை வறண்ட நிலமாக்காமல் வாழும் நிலமாக வைத்திருப்பது ஏரி நீர்நிலைகள் தான். அதனை மூடித்தான் அதன் மீது முதலாளிகள் பயணிக்கும் விமானத்திற்கு ஓடுபாத போடுது திமுக அரசு.
நம்ம வந்து வளர்ச்சியை நோக்கி போகல, அழிவை நோக்கி போயிட்டு இருக்கோம். ஏன்னா ஆல்ரெடி இயற்கை இயற்கை வளங்கள் எல்லாமே அழிச்சாச்சு. இதுக்கப்புறம் இருக்கிறத பாதுகாக்க முடியுமான்னு கேட்டால் அது கிடையாது. எல்லாத்தையும் அழிச்சிட்டே தான் வராங்க.
ஆளும் திமுகவுக்கு பரந்தூர் தான் குறியா இருந்திருக்கு. ஒன்றிய பாஜகவுக்கு தேர்ந்தெடுத்து கொடுக்கப்பட்ட ரெண்டு இடங்கள், ஒன்னு பன்னூர், இன்னொன்னு பரந்தூர். இதுல மக்கள் குறைவா வாழ்றதும் விவசாயம் நடக்கிறதும் பரந்தூர்ல தான். பக்கத்துல இருக்கும் பன்னூர் பெரிய பெரிய முதலாளிகளுக்கும் வானுயர்ந்த கட்டிடங்களும், உளுந்தை கோட்டையூர் பகுதியில அரசியல்வாதிகள் வாங்கி குவிச்சிருக்கும் நூற்றுக்கணக்கான ஏக்கர் நிலங்களும், அதை விட முக்கியமா முதல்வர் ஸ்டாலினோட மனைவி துர்கா ஸ்டாலினோட நிறுவனமான ஸ்பிரிங்ஸ் நிறுவனமும் அவங்களோட பண்ண வீடும் அமைஞ்சிருக்கு.
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல விவசாயியை எதிர்த்து எதிர்த்தா என்ன நடக்குன்றத நாங்கள் வந்து முதல்வருக்கு தெரிவிப்போம். எங்களுக்கு இந்த திட்டம் இங்கே வராதுன்னு ஏகனாபுரம் போராட்ட குழுவுக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா இந்த திட்டத்துல நாலுல ஒரு பங்கு நீர்நிலை, ஒரு பங்கு பார்த்தீங்கன்னா விவசாயம், அதாவது புறம்போக்கு நிலன்றாங்க. அது பார்த்தீங்கன்னா ஏரி, குளம், குட்டை, இந்த இதை தான் வந்து புறம்போக்குன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா விவசாயம் சார்ந்த இடங்கள். நாங்கள் இவ்வளோ தெளிவாக சொல்லிட்டு இருக்கிறோம். ஆனால் கவர்மெண்ட்டு ஒரே விடாப்படியாக இங்கே தான் அமைக்கணுன்றது தீவிரமாக இருக்கிறாங்க. என்னன்னா அவங்க அந்த பவுண்டரியை சுற்றி வாங்கி போட்ட அதிகாரிகள், மிகப்பெரிய அதிகாரிகள், அரசியல் ஜாம்பவான்கள் வாங்கி போட்ட நிலங்களோட விலை மதிப்பு வந்து சந்தை மதிப்பு அதிகப்படுத்தணும் அப்படின்ற எண்ணத்தாலேயே வந்து மாவட்ட நிர்வாகம் வந்து திணிக்கிறாங்க இந்த இடத்த.
டிஎம்கேக்கு எதுக்கு நாங்கள் வாய்ப்பு கொடுத்தோம் அப்படின்னா, இந்த ஏர்போர்ட் வராமல் இருக்க அவங்க ஒரு கோரிக்கை மாதிரி கொடுத்தாங்க. இந்த முப்பது அம்சம் கோரிக்கை ஒரு விஷயம் அந்த நோட்டீஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்கல்ல இந்த ஓட்டு கேட்க வரும்போது, அதில் வந்து இதை ஃபர்ஸ்ட் லைனாக வச்சுருந்தாங்க. இந்த மாதிரி பசுமை விமான நிலையத்தை நாங்கள் வரவிட மாட்டோம், நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம் அப்படின்னா. ஆனால் அவங்க தான் அதை முன்னெடுத்து ஏடிஎம்கே விட ஃபாஸ்ட்டாக முன்னெடுத்து பண்ணுறாங்க.
பன்னூர் மற்றும் பரந்தூரை சுத்தி இன்னும் எங்கெல்லாம் எந்தெந்த அரசியல்வாதிகள் நிலம் வாங்கி போட்டிருக்காங்கன்னு தேடி பார்க்க அரசோட இணையதள பக்கத்துக்கு போனா தமிழ்நாட்டோட மொத்த வரைபடத்திலையும் காஞ்சிபுரம், திருவள்ளூர் மாவட்டங்களுக்கான சேவை மட்டும் திமுக அரசால நிறுத்தப்பட்டிருக்கும். அதிர்ச்சி காத்திருந்துச்சு. ஆளும் முதல்வருக்கே ஆதாயம் இருக்கும் போது ரியல் எஸ்டேட் முதலாளிகளும் ஐஏஎஸ் அதிகாரிகளும் அதை பயன்படுத்திக்க மாட்டாங்களா என்ன? அதுவும் நடந்திருக்கு. அதிமுக ஆட்சியில காஞ்சிபுரம் ஆட்சியரா இருந்த பொன்னையன் காஞ்சிபுரம் திருப்பதி நெடுஞ்சாலையில முன்னூறு ஏக்கருக்கு நிலத்தை வளைச்சு போட்டிருக்காரு. பல ஐஏஎஸ் அதிகாரிகளின் வேட்டைக்கு இது ஒரு உதாரணம் மட்டும்தான். ரியல் எஸ்டேட் மாஃபியாக்களோட குறியும் பரந்தூர் சுத்தி தான் இருக்கு. அரசு கிட்ட இழப்பீடு வாங்க பிரகாஷ் சில்க்ஸ் என்ற நிறுவனம் பரந்தூர்ல எழுபத்தி மூணு சென்ட் நிலத்தை வாங்கி அதை சதுரடியில மாத்தி பதிவு பண்ணிருக்கு. விசாரணைக்கு வந்தாலும் ஆளும் திமுக ஆதரவு இருக்கும்போது அதுவும் நிக்கல.
ஏரோப்ளான் கொண்டாட சொன்னால் தமிழ்நாட்டில் மெட்ராஸில் எத்தனை கிலோமீட்டர் தொலைவில் விமானம் அமையணும்? நாற்பது மைலேஜ் அறுபது கிலோமீட்டர் தொலைவில் விமானம் அமையக்கூடாது. நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவு தான் விமானம் அமையணும்.
எவ்வளவு சமாதானம் பேசியும் பணியாத எங்க மக்களை பணிய வைக்க அவங்களுக்கான அரசின் அடிப்படை உரிமைகளை கூட தடுத்து நிறுத்தியிருக்கு ஆளும் திமுகன்னு சொல்றது வேற யாரும் இல்ல, திமுகவால தேர்தலில் நிறுத்தப்பட்டு வெற்றி பெற்ற ஏகனாபுரம் ஊராட்சி மன்ற தலைவர் சுமதி தான்.
மூணு வருஷத்துக்கு முன்னாடி தமிழ்நாடு அரசு ஐயாயிரத்தி மூணு ஏக்கரில் விவசாய நிலங்களை நஞ்சை புஞ்சை விவசாய நிலங்களை அடித்து ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பாரம்பரியமான குடியிருப்புகளை அடித்து ஒரு விமான நிலையம் ஏற்படுத்த எடுத்து வரதாக ஒரு முடிவு செய்தாங்க. அந்த நாள் முதல் நான் இன்ன வரைக்கும் போராட்டம் இருக்கிறோம். இந்த போராட்டம் தமிழ்நாடு முதலமைச்சர் இது வரைக்கும் வந்து செவிசாய்க்கல. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த விமான நிலைய திட்டத்திற்கு இந்த பகுதி உகந்ததல்ல. மச்சேந்திரநாதன் தலைமையில் ஒரு கமிட்டி கேட்டோம். அந்த கமிட்டியோட அறிக்கை இது வரைக்கும் வெளியிடல. அந்த மச்சேந்திரநாதன் க கமிட்டியோட அறிக்கையை கேட்க சொன்னாங்க. தகவல் உரிமை சட்டம் மூலம் கேட்குறோம். தொழில் வளர்ச்சிக்காக இது கொடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. இப்போ ஏன் இந்த வந்து வெளிப்படுத்த இல்லை நான் கேட்குறேன். அப்போ அந்த மச்சேந்திரநாதன் தலைமை அறிக்கை என்ன சொல்லுது? இந்த இடம் விமான அமை அமைக்கும் போது உகந்த இடம்னு சொல்லுதா? அதானே நாங்கள் ஏற்றுக்கிறோம். அப்போ எதுக்கு இந்த கமிட்டி அமைச்சிங்க?
கோடிக்கணக்கான மக்களோட குடிநீர் ஆதாரத்தை அழிச்சு பெரும் முதலாளிகளுக்கு பணமாக்கி கொடுக்க பரந்தூரை அழிக்கணுமா?
பல்லாயிரம் ஏக்கர் அழித்து பல்லா பல்லாயிரம் மக்களை அகதிகளாக மாற்றி இந்த திட்டத்தை கொண்டு வரணுமா? இந்த திட்டத்தால் இங்கே இருக்கிற மக்களுக்கு என்ன நன்மை நாங்கள் கேள்வி கேட்குறோம்.
தமிழ்நாட்டில் இருபத்தஞ்சி பர்சன்ட் பரந்தூர் ஏகனாபுரம் இருபத்தஞ்சு இது சதுப்பு பூமி. அதாவது பன்னூரில் ஏழு பர்சன்ட் இருக்குது. அங்கே உனக்கு முந்நூறு ஏக்கரா இருக்குது. உனக்கு உங்கள் தங்கச்சி இது முந்நூறு ஏக்கரா, அப்புறம் உங்கள் மச்சாந்து ஒரு முந்நூறு ஏக்கரா, கோபாலபுரத்தில் வீடு, அப்புறம் இன்னொரு ஊரத்தில் வீடு வெட்டிக்கிறது. இவ்வளோ சுகமாக உனக்கு மட்டும் இருக்கும்போது நாங்கள் இவன் ரெண்டாயிரம் வருஷமாக வாழ்ந்துங்க, எங்களுக்கு அந்த சுகம் வராதா?
தமிழ்நாட்டுக்கு வளர்ச்சி திட்டமே வரக்கூடாதுன்றதுக்காக மக்கள் பசுமை விமான நிலையத்தை எதிர்க்கல. யாரோ சில பேரோட நன்மைக்காக விவசாய நிலத்தை நம்பி இருக்கும் தலைமுறைகளை அங்கேயே பலி கொடுக்கும் திட்டமா அது பரந்தூர்ல அமையறதை தான் எதிர்க்கிறாங்க.
இது நாள் வரைக்கும் இந்த பகுதியில் ஒரு நிலம் கூட உங்களால் எடுக்க எடுக்க முடியல. இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, இங்கே இந்த பகுதியில், இந்த பரந்தூர் சுற்று வட்டார பகுதியில் பரந்தூர், நெல்வாய், நாகப்பட்டு, ஏகனாபுரம், அக்மாபுரம், குணரமங்கலம், மேலேரி இந்த மாதிரி இருக்கிற தண்டலம் இந்த பகுதியில் இருக்கிற யாரும் வியாபாரிங்க, அதாவது கிடையாது விவசாயி கிடையாது, நல்லா புரிஞ்சு வியாபாரிங்க, அவங்கள கூப்பிட்டு அவங்கள வந்து வலுக்கட்டாயமாக மிரட்டி அரசே வாகன ஏற்பாடு செய்து அவங்களுக்கு உணவு ஏற்பாடு செய்து அவங்களோட பத்திரப்பதிவை நீங்கள் செய்கிறீங்க.
ஒரு திட்டத்தால ஏற்பட போகும் வளர்ச்சிங்கிறது பொருளாதார நன்மைகள், சூழலியல் பாதிப்புகள், சமூக தாக்கங்கள்ன்ற இந்த மூன்றையும் அடிப்படையா கொண்டதா இருக்கணும். ஆனா பரந்தூர் விமான நிலையம் வந்தே ஆகணும்ன்ற திமுக அரசோட பிடிவாதத்துல பொருளாதார நன்மைகள் மட்டும்தான் வெளிப்பட்டிருக்கு.
எங்களோட கருத்து என்னன்னா, விமான நிலையத்தை எதிர்க்கிறவங்க நாங்கள் கிடையாது. நாட்டின் வளர்ச்சிக்கு விமான நிலையம் தேவை. மிகப்பெரிய வளர்ச்சி அழிச்சிட்டு தான் ஒரு விமான நிலையம் தேவையானா இந்த போராட்ட குழு தேவையில்லைன்னு தான் சொல்லுவோம். முப்போகம் விளையக்கூடிய விவசாய நிலங்கள், ஆயிரக்கணக்கான ஏக்கர்கள் விவசாய நிலங்கள், முப்போகம் விளையக்கூடிய விவசாய நிலங்கள், நெல்மணி விளையக்கூடிய விவசாய நிலங்களை அழிச்சிட்டு இந்த திட்டத்தை இங்கே வேணாம், வேறு இடத்துக்கு மாத்துங்கன்னு நாங்கள் பல கட்ட போராட்டத்தின் வாயிலாக சொல்லிட்டோம். ஆனால் இந்த தமிழக அரசு செவிச்சாச்சு கேட்கல.
வாழ்வாதாரத்தையும் வாழ்ந்த இடத்தையும் சுரண்டி இயற்கையை அழிச்சு ஏற்படுத்தி தரப்போகும் வசதி நிச்சயம் மண்ணின் மக்களுக்கானது அல்ல, ஆளும் மன்னர்களுக்கானது.
நீங்கள் அந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. உங்கள் மனசுல இப்போ ஒரு விஷயம் தோணியிருக்கும். அவங்க சொல்கிற விஷயங்கள், அவங்க கொடுத்த இன்டர்வியூ எல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த கிராம மக்களே பேசினெல்லாம் பார்த்துருப்பீங்க. இப்போது நீங்கள் உங்கள் ஆழமான உங்கள் மனசில் யோசிச்சுட்டு என்ன கருத்து இருக்குன்றதை கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. உயிர் உள்ளவரை தமிழக வெற்றி கழகத்தை பற்றியும் தலைவர் தளபதியை பற்றியும் பேசிக்கிட்டே இருப்பேன். இன்னும் நிறைய வீடியோவில் சந்திப்போங்க. டாடா, டேக்கர், பாபாய். நான் உங்கள் ஏஜே. நன்றி.